Welcome to studio news. ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா நிறைய மாவட்ட செயலாளரை வந்து மாற்றணுன்ற ஒரு முடிவுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்திருக்காரு. ஸோ அப்படி மாத்திரம் கண்டிப்பாக எடப்பாடியோட பதவிக்கே மிகப்பெரிய ஒரு நெருக்கடி வந்துடும். பொதுக்குழு கூட்டத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீக்கப்படுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சுன்னா டக்குன்னு போய் வந்து ஓபிஎஸ்ஓ சசிகலா பக்கம் சேர்ந்தாங்கன்னா பொதுக்குழு பார்த்தீங்கன்னா கூட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முன்னாள் அமைச்சர் ஏற்கனவே அதிருப்தியில் இருக்காங்க. இதே சாக்குன்னு பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ்க்கு ஆதரவு தெரிவிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி இந்த முடிவு எடுப்பாரான்னு கேட்டிங்கன்னா எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடியான ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு சில சீனியர் முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலரை பார்க்கவே இல்லை. பொதுச்செயலன்ற பதவியை உட்காந்துருக்காரு, பட் அந்த அந்தஸ்து பார்த்தீங்கன்னா கொடுக்கவே இல்லை. எடப்பாடி முன்னாடியே பார்த்தீங்கன்னா பொதுச்செயலர் முன்னாடியே வந்து கத்தி காமிக்கிறது, எடப்பாடி இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமாரை பார்த்தீங்கன்னா கடுமையாக விமர்சித்து பேசுறது, அதிமுக ஆலோசனை கொடுக்குறது இதான் நடந்துச்சு. ஸோ ஜெயலலிதா அவங்க இருக்கும்போது மிகப்பெரிய லெவலில் வந்து இந்த மாதிரி கத்துறதெல்லாம் உருட்டெல்லாம் இருக்கும்போது அமைதியாக சொல்லுவாங்க. ஜெயலலிதா அவங்க கேட்டுக்குவாங்க, தப்பு இருந்துச்சுன்னா நீக்கிடுவாங்க, பதவியிலேருந்து மாற்றி விட்டுருவாங்க. இதுதான் நடக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பொசிஷன் இன்னும் போகல. ஜெயலலிதா எம்ஜிஆர் அந்த காலகட்டத்தில் அவங்க எப்படி ஆளுமையாக இருந்தாங்க, அந்த அளவுக்கு எடப்பாடியை யாருமே வச்சு பார்க்கல. எல்லாருமே இன்னும் எடப்பாடி பழனிசாமியை புறநகர் மாவட்ட செயலர் தான் பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு டோனில் இருக்காங்க. மாற்றிடலாம்ன்ற எண்ணத்துக்கு வரும்போது இப்போ ரெண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு வச்சிருந்த ஏற்கனவே அது எக்ஸிக்யூட் பண்ணவே முடியல. இன்ன வரைக்கும் பண்ண முடியாமல் திணறிட்டு தான் இருக்காரு. ஸோ அப்பயே அது பிரச்சனை நீட்டிச்சுட்டு தான் இருந்துச்சு. எடப்பாடி பார்த்தீங்கன்னா அந்த முடிவு எடுத்தாருன்னா கண்டிப்பாக எல்லாருமே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அகேன்ஸ்டாக வந்து ஓபிஎஸ் பக்கம் போயிடுவான்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அதனால தான் நிப்பாட்டி வச்சிருந்தார் இரண்டு ச- சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர். இப்போ திருப்பி ஐ கையில் எடுக்க போகிறதா தகவல் வெளியே இருக்கு. இதனால எடப்பாடி பழனிசாமியோட தலைமைக்கு நெருக்கடி தான் வரும்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்ச லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் தி.